ஆர் கே நகர் தொகுதி இடைத்தேர்தலில் பணியாற்றுவதற்காக தமிழகத்தின் அனைத்து தொகுதி எம்எல்ஏக்களையும் சென்னைக்கு வரவழைத்துள்ளது அதிமுக அம்மா கட்சி. எம்எல்ஏ ஹாஸ்டலில் தங்கியுள்ள அவர்கள் காலை பனிரண்டு மணிக்கு பின்னும் தேர்தல் பணியாற்றுவதற்காக களத்துக்கு செல்ல மறுத்து ஹாஸ்டலிலேயே தங்கியிருக்கிறார்களாம். இதுகுறித்து எம்எல்ஏ ஒருவர் கூறுகையில், ஏற்கனவே முதல்வர் ஜெயலலிதா ஆர் கே நகரில் போட்டியிட்டபோது இங்கு வந்து பணியாற்றினோம். அதேபோல இம்முறையும் தினகரனுக்காக பணியாற்ற வேண்டும் என கட்சி தலைமை அழைத்தது. அதன் பேரில் சென்னை வந்தோம். முதல் இரண்டு நாட்கள் ஆர் கே நகருக்கு சென்று தினகரனுக்காக பிரச்சாரம் செய்தோம். ஆனால் அங்கு இருக்கும் அதிமுகவினரும் மக்களும் தினகரன் மற்றும் சசிகலா குடும்பத்தினர் மீது தீராத கோபத்தில் இருப்பதை உணர முடிந்தது. பல இடங்களில் ஓட்டு கேட்டுச் சென்ற எங்களை மறித்து சொந்த கட்சியினரே கேட்ட கேள்விகள் தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. அவர்கள் கேட்ட கேள்விகள் நியாயமில்லாதவை என்றும் சொல்ல முடியாது. அதோடு பணமும் நிறைய செலவானது. அதனால் மாலையில் மட்டும் இரண்டு மூன்று மணி நேரத்துக்கு தேர்தல் வேலை பார்ப்பது போல ஆர் கே நகரில் சுற்றிவிட்டு வந்து விடுகிறோம். காலையில் வெயில் கூடுதலாக இருப்பதால் எம்எல்ஏ ஹாஸ்டலிலேயே தங்கிவிடுகிறோம் என்றனர்.